காமராஜர் பிறந்த நாளில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வழங்கப்பட்டது. வந்தவாசி அருகே தொடக்கப்பள்ளியில் காமராஜர் பிறந்த நாளையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா தலைமை ஆசிரியர் கண்ணகி தலைமையில் நடைபெற்றது. ஆசிரியை சா. ரஷீனா அனைவரையும் வரவேற்றார். இதில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக வந்தவாசி மத்திய ஒன்றிய செயலாளர் சுமன் தொடக்க உரையாற்றினார். தமிழக வெற்றிக் கழக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார் பேசுகையில், கர்மவீரர் காமராஜர் தமிழகத்தில் பள்ளிகளை கொண்டு வந்தார். பசியால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எண்ணற்ற உதவிகளை செய்து வருகிறோம். இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளும் நடப்பட்டன.